ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்,
ஏஆர்சி ஸ்டூடெண்ட்ஸ் அப்படியே சைடில் வா. ஃப்ரண்ட்ல. முன்னாடி வாமா. சைடில் வந்து கொஞ்சம் முன்னாடி வர சொல்ல, அவளை போட்டோ எடுக்க போறோம். கிருஷ்ண செடி போய் லேடிஸ் ஏஆர்சி.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவின் எழுபத்தி எட்டாவது சுதந்திரத்தை கொண்டாட இங்கு கூடியிருக்கும் இந்த நாளில் ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்று நீண்ட மற்றும் கடினமான போராட்டத்திற்கு பிறகு இந்தியா பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து விடுதலை பெற்றது. நமது போராட்ட வீரர்களின் தியாகங்களை நாம் நினைவு கூர்ந்து சுதந்திர இந்தியாவின் பிறப்பை கொண்டாடும் பொன்னான நேரம் இது. தமிழ்தாய் வாழ்த்து.
ஆறும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடு பிறை நுதலும் தரிகணரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
Flag salute. Order.
பணிந்து புகழ்ந்திடவாரி தாயின் மணிக்கொடி பாரீர். ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், அதன் உச்சியின் மேல் வந்தே மாதரம் என்று ஆங்கில் எழுதிய திகழும் செய்ய பட்டொளி வீசி பறப்பதை பாரீர் தாயின் மணிக்கொடி பாரீர். அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர் தாயின் மணிக்கொடி பாரீர். கம்பத்தின் கீழ் நின்ற காணீரெங்கும் காணரும் வீர பெருந்திரள் கூட்டம் நம்பற்குரிய அவ்வீரர் தங்கள் நல்லுயிரீந்தும் கொடியினை காப்பர் தாயின் மணிக்கொடி பாரீர். அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர் தாயின் மணிக்கொடி பாரீர்.
ஒவ்வொருவரும் ஒரு லட்சியத்தை, உறுதிமொழியை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி நமது பள்ளி ஒரு ரெண்டு பேரா? ரெண்டு பேர் இரண்டு பேர் அவர்கள் டாக்டர்ஷிப் மருத்துவம் படித்து திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது நமக்கு மிகப்பெரிய வெற்றி. நாம் ஒரு டாக்டர் சீட்டுக்கு என்னுடைய நண்பர் அவர்கள் தன்னுடைய மகளுக்கு அறுபது லட்சம் ரூபாய் செலவிலே ஒரு டாக்டர் சீட் வாங்கியிருக்கிறார். எந்த விதமான தொகையும் இல்லாமல் நம் நம் பள்ளி மாணவிகள் ஆக சிறந்து மிக சிறந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு அவர்களுக்கு நமக்கு பயிற்றுவித்த நம்ம ஆசிரியர், தலைமை ஆசிரியர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுபோல நீங்களும் வர வேண்டும், வர வேண்டும், நம் பள்ளி முன்மாதிரியாக வர வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்த எனக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நகர செயலாளர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். நல்லா கைத்தட்டுமா? பெற்றோர் ஆசிரியர் கழக துணைத் தலைவர் அவர்கள் சார்பில் சிறப்பு செய்யப்பட்டு ரூபாய் ஐயாயிரம் நிதியும் வழங்கப்படுகிறது. நல்லா கைத்தட்டுங்கம்மா.
கமலக்கண்ணன் அவர்கள் சார்பில் மாணவிகளுக்கு பரிசு தொகையும் பொன்னாடையும் அணிவித்து சிறப்பு செய்யப்பட்டது. மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றி. நல்லா கைத்தட்டுமா?
என் பேர் பிரியதர்ஷினி. நான் சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் இந்த ஸ்கூலில் தான் படித்தேன். நான் நீட்டுக்கு த்ரீ இயர்ஸ் ரிப்பீட்டட் பண்ணியிருக்கேன். நான் த்ரீ இயர்ஸ் ரிப்பீட்டட் பண்ணதுக்கான ரீசன், நான் லெவன்த்து டுவெல்த்து அவ்வளோவா கான்செப்ட் அவ்வளோவா உள்வாங்கி படிக்கலை. ஸோ நீங்கள் ஒவ்வொரு நாளும் படிக்கும் போதும் ஒவ்வொரு கான்செப்டையும் நல்லா உள்வாங்கி படிங்க, நல்லா புரிஞ்சு படிங்க. எல்லாருனாலையும் ஃபஸ்ட் அட்டம்ப்டே போக முடியும். எனக்கு இப்போ வரைக்கும் சப்போர்ட்டாக இருந்த டீச்சர்ஸ்க்கும் எல்லா டீச்சர்ஸ்க்கும் நன்றி. த்ரீ இயர்ஸ் எனக்கு படிக்க சப்போர்ட் பண்ண என்னோட பேரண்ட்ஸ்க்கும் ரொம்ப நன்றி.
உனக்கு பரிசு வழங்கிய பிடிஏ தலைவர் உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கும் நன்றி சொல்.
வழங்கிய பிடிஏ தலைவர் உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கும் நன்றி. ஸ்போர்ட்ஸ் கோட்டாலையும் நான் எனக்கு கிடைக்கணும்னு சப்போர்ட் பண்ண எங்கள் பிடி சாருக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாருக்குமே நன்றி. உங்களாலேயும் முடியும். All the best. Thank you.
அனைவருக்கும் வணக்கம்.
நேரா வச்சுக்கடா மைக்க, நேரா ஸ்ட்ரைட்டா.
என் பேர் பிரீத்தி. எனக்கு அரியலூர் மெடிக்கல் காலேஜ் கிடச்சிருக்கு. நான் ரெண்டு வருஷம் பிரேக் பண்ணி படித்தேன். நீங்கள் லெவல்த்து டுவெல்த்தில் டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா நீங்களும் ரெகுலர்லேயே போகலாம். என்ன மாதிரி ரெண்டு வருஷம்லாம் தேவைப்படாது. ஹார்ட் ஒர்க் படி பண்ணி படிங்க, எல்லாருமே ஃபஸ்ட்டு ரெகுலர்லேயே போயிடலாம். என்னை சப்போர்ட் பண்ண பேரண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் எல்லாருக்குமே thank you. எனக்கு பரிசு வழங்கிய பிடிஏ சார் எல்லாருக்குமே thanks.
PTA அமைப்பையும்
பிரிக்க முடியாதது
எண்ணும் எழுத்தும் பள்ளியும் நல திட்டங்களும் அறிவும் அறியாமையும்.
சேர்ந்தே இருப்பது, சேராதிருப்பது பள்ளி திறந்தவுடன்
புத்தகம், நோட்டு, சீருடை, காலணி, புத்தகப்பை.
பள்ளி முடிந்தவுடன் வயிற்று பசிக்கு
சிறப்பு வகுப்புகள், உன் சத்துணவும் காலை உணவும், தேன் சிட்டும் வாசிப்பு இயக்கமும், trust, N M M S, T N talent exam,
அறிவு பசிக்கு உதவித்தொகை பெற உயர்கல்வி பெற
ஏழு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு, நான் முதல்வன் திட்டம்,
திறன்மிக்க மாணவருக்கு திறன் குறைந்த மாணவருக்கு திறன் ஆளுமைக்கு
மாதிரி பள்ளி, திறன் பயிற்சி, மன்ற செயல்பாடுகளும் மகிழ்முற்றமும், கலை திருவிழாக்கள்,
எங்களை மகிழ்விக்க ஆசைக்கு அள்ளித்தர
ந- நான் நீ.
வந்தோம் நாங்கள் வந்தோம்.
காட்சி ஒன்று, அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி ஒரத்தநாடு மாணவர் சேர்க்கை.
வாங்க வாங்க சார், என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
என் பொண்ணு அட்மிஷன் போடுறதுக்காண்டி வந்திருக்கோம்.
ஓ, தாராளமா சேர்த்துடலாமே. எந்த வகுப்பு சார் சேர்க்கணும்? அப்படியா?
ஆனா டிசி எதுவும் கொண்டு வரலையே மேடம்.
ஆறு முதல் பதினாறு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் அனைவருக்குமே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழே எந்த ஒரு ஆவணமும் இல்லாம அட்மிஷன் போட்டுக்கலாம் சார். டிசி இருந்தா கொண்டு வாங்க, இல்லைனாலும் பரவாயில்ல.
சரிங்க மேடம்.
உரிமையடா, கட்டாயம் இலவசம் என்பது விதியடா. சிறு கொடி செல்வந்தர் வேறுபாடில்லை, சீரான வளர்ச்சிக்கு இதுவே வழியடா.
Good morning students, sit down. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடம் என்னன்னா மக்களுக்கான அரசாங்கத்தின் திட்டங்கள். மக்களுக்கான திட்டங்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னால பள்ளி அளவுல நமக்கு என்ன திட்டங்கள் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து கிடைக்குது?
விலையில்லா பழநூல் டீச்சர்.
நான் நான் சொல்றேன் teacher. Note teacher. Teacher atlas teacher.
ஆ நான் சொல்கிறேன் teacher, geometry box teacher.
Cycle teacher. Teacher colour pencil teacher. சீருடை டீச்சர். Shoe socks teacher.
சத்துணவு டீச்சர்.
அட, அருமையா எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க, வெரி குட். அப்புறம் இதோட கல்வி உதவித்தொகையும் சேர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம போட்டித் தேர்வுகள் மூலமா கிடைக்கிற உதவித்தொகையும் இருக்கு. பள்ளியில மட்டும் இல்லாம அரசு பள்ளியில படிச்சு கல்லூரியில் படிக்கிற மாணவர்களுக்கும் உதவித்தொகை கொடுத்து வராங்க. ஒன்று நான்கு நான்கு ஒன்று ஏழு இந்த நம்பரை எல்லாரும் உங்க நோட்ல நோட் பண்ணிக்கோங்க.
இது உனக்கு தெரியாதா? இதுதான் ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணுற நம்பர்.
ஏ அதெல்லாம் இல்லப்பா, இது தமிழக அரசு கல்வி உதவி எண். கரெக்டா சொன்னாங்க, வெரி குட், கிளாப் பண்ணுங்க. இந்த நலத்திட்டங்கள் தொடர்பாக ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ அல்லது வேறு ஏதாவது உளவியல் ஆலோசனை தேவைப்பட்டாலோ இந்த எண்ணிற்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம்.
சரிங்க டீச்சர்.
அப்புறம் நாளைக்கு நம்ம ஸ்கூல்ல பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் நடக்குது. எல்லாரோட பேரண்ட்ஸையும் கண்டிப்பா அழைச்சிட்டு வந்துடணும்.
டீச்சர், எங்க அம்மா வரமாட்டாங்க டீச்சர். நூறு நாள் வேலைக்கு போறாங்க டீச்சர்.
நூறு நாள் வேலை ரெண்டு மணியோட முடிஞ்சிரும். மூணு மணிலேருந்து நாலு மணிக்குள்ள தான் வந்துட்டு பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் நடக்கும். அதனால எல்லாரோட பேரண்ட்ஸும் கண்டிப்பா வரணும். Thank you students.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
டீச்சர், தேன் சீட்டுல இருந்தானே வினாடி வினா கொஸ்டின்லாம் கேட்பாங்க. அதுல ஜெயிக்கிறவங்க வெளிநாட்டு டூர்லாம் கூட்டிட்டு போவாங்கன்னு சொல்லியிருக்கீங்க டீச்சர்.
ரொம்ப சரியா சொன்னமா. மாணவிகளே, வாசிப்பு உங்களுடைய அறிவை விரிவாக்கும் சிறகு. புத்தகங்கள் வாசிக்கிறது மூலமாக நீங்க ஒரு புது உலகத்தை பார்க்கலாம், அடுத்தவர்களோட அனுபவத்திலிருந்து பாடங்களை கத்துக்கலாம், மேலும் உங்களுக்குள் இருக்க தனித்தன்மையான படைப்பாற்றலையும் வளர்த்துக்கலாம். இப்போ இந்த புத்தகங்களை பத்தி சொல்றேன். இவை எல்லாமே வாசிப்பு இயக்க புத்தகங்கள். உங்களுடைய வாசிப்பு வேகத்துக்கு தகுந்த மாதிரி நுழை, நட, ஓடு, பற என்ற நான்கு நிலைகளில் நான்கு வண்ணங்களில் புத்தகங்கள் இருக்கு. இந்த புத்தகங்களையெல்லாம் நீங்க படிச்சுட்டு கதையாவோ கவிதையாவோ நாடகமாவோ ஏன் நூல் விமர்சனமாவோ கூட சொல்லலாம். ஏன் இது போன்ற கதைகளை நீங்களும் எழுதித்தாங்க, நம்ம தேன்சிட்டு இதழில் கூட வெளியிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் அவர் பார்க்கலாம் ஸ்டூடெண்ட்ஸ். Thank you.
புத்தகம் தந்தாங்க, நோட்டு புத்தகம் தந்தாங்க, புத்தக பை காலனியும் கல்விக்கு உறுதுணையாய், கல்விக்கு உறுதுணையாய். சீருடையை அணிந்தோமே சிறுவர் பள்ளி வருவார், சிறுமி பள்ளி வருவார், சத்துணவு தந்தீங்க செழுந்தோங்கும் தமிழ்நாடு, செழுந்தோங்கும் தமிழ்நாடு.